என்னிடத்துல 2 பாவம் தான் இருக்கிறது, அவர்கள் சுகித்து வாழுகிறார்கள். அந்த ரெண்டே ரெண்டு பாவத்தை ஆண்டவர் என்னிலிருந்து எடுத்து போட என் வாழ்க்கையை அவர் புடமிடுகிறார். நான் அவர்களை பார்க்கிறேன், 1000 பாவத்தை செய்துவிட்டு அவர்கள் நன்றாக இருக்கிறார்களே. 1000 பாவத்தை செய்துவிட்டும் அவர்கள் நன்றாக இருக்கலாம், 99 வயது வரைக்கும் வாழலாம், அவர்களுக்கு பேர குழந்தைகள் இருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் அந்த நிலைமையோடு அவர்கள் நித்திய ஆக்கினைக்கு செல்லுகிறார்கள். நீங்களும் நானும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. ஆகவே ரெண்டே ரெண்டு தவறு இருந்தாலும் ஆண்டவர் அதை சிட்சிக்கிறார், அதை எடுத்து போட வகை தேடுகிறவராக இருக்கிறார். ஆகவே தான் இங்கு வசனம் சொல்லுகிறது, சிட்சையை நீ அசட்டை பண்ணுகிறாய், பகைக்கிறாய், ஆகவே நீ துன்மார்க்கன். யார் துன்மார்க்கன்? கர்த்தரை அறியாதவன் துன்மார்க்கன் என்று சொன்னாலும் இந்த இடத்தில் கர்த்தரை அறியாதவன் அல்ல, கர்த்தர் நேசிக்கிற ஒரு பிள்ளையை தான் துன்மார்க்கன் என்று சொல்லுகிறார். நேசிக்கிறவர்களை தான் சிட்சிப்பார். தயவு செய்து நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வேறு கண் கொண்டு பாருங்க. உங்கள் எதிரே இருக்கிறவர்களை வைத்து அந்த பிரச்சனையை எடை போடாதீங்க. என் மனைவியை விட நான் ரொம்ப நல்லவன் தான், ஆனாலும் கூட எனக்கு தான் அதிகமாய் பிரச்சனை வருகிறது. இல்ல, நம்மை மாற்றுவதற்கு தான் தேவன் சில வேளைகளிலே அனுமதித்திருக்கலாம் என்று அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்னை திவ்ய சுபாவத்தில் நடத்த அப்படி செய்யலாம். என்னுடைய தவறை எனக்கு சுட்டி காண்பிக்க தேவன் அப்படி செய்யலாம். என்னை நல்வழிப்படுத்த அப்படி செய்யலாம். எனக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க அப்படி செய்யலாம். சில டைம் நம்ம ஏமாந்தாதான் மனிதர்களை பற்றி தெரிஞ்சுக்குவோம். தேவன் எல்லா வகையிலும் என்னை நடத்துகிறார். ஆனால் அந்த சிச்சையை பகைக்கும் பொழுது என்னை துன்மார்க்கனே என்று சொல்லுகிறார். என் உடன்படிக்கையை சொல்லக்கூட உனக்கு தகுதி இல்லை என்று கடிந்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். நீ சிட்சையை பகைக்கிறாய்.